இங்க ரெக்கார்டு இல்லை, ஒன்றும் இல்லை. வீடு ஏறி போனா அதுக்கு மதிப்பு என்னது? அவன் ஒரு சேர் உடச்சிருக்க, சேருக்கு அப்படின்னு ஒரு 5000 ஆகும். குறைஞ்சது 5000. இங்க ரோட்ல இருந்து கழுதி எறிஞ்ச ரோடு சேர் அங்க பறந்து போகுது.
இந்த பொம்பளை பிள்ளைகளெல்லாம் கொண்டு எங்கே போவதுக்கு? காலேஜுக்கு போயிட்டு வந்து நேற்று இந்த ரோட்டில் கிடந்து உறங்கி இருக்கு.
இன்னைக்கு
ஒரு தனி நபர் வந்து அந்த பிள்ளைகளுக்கு ஆதரவு கொடுத்துருக்கு.
வந்துருக்கு.
நாங்கள் இந்த பிள்ளைகளை கொண்டு எங்கே போகணும்? Court order, supreme court order வாங்கி கொடுத்த பிறகு வாங்கலைன்னு சொல்லிட்டு வந்துட்டு அதிகாரப்பூர்வமாட்டு இடிச்சிருக்காங்க. இதை வந்து பின்னணி என்னென்னு எங்களுக்கு தெரியலை. எங்களுக்கு இதுக்கு ஒரு நல்ல முடிவு வேணும். இது நீர்நிலை கிடையாது. அதுக்குள்ள டாக்குமெண்ட்ஸ் அவ்வளோ நாங்கள் கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்துருக்கோம். ரெண்டாவது வந்து தனிப்பட்ட நபரால் எங்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குது. இந்த தினங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
என்னையும் மிரட்டிட்டு இருக்கான்.
எல்லாரையும் மிரட்டியான். இதுக்கு வந்து அரசியல் பின்னணி இதுக்கு பின்னாடி இருக்கு. அதனால எங்களுக்கு தகுந்த நடவடிக்கை வேணும்.
ரோட்டே போனா எங்களை ஆக்கத்தி எடுத்துட்டு வர்றான் வெட்டுறதுக்கு.
நாங்கள் இந்த இடத்துல தான் இருப்போம். வேணா எங்களை தோண்டி இதில் பூத்துங்க. நாங்கள் இதிலே மாண்டு போயிரியோம்.